குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். இப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. 18/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல், அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி முதல் 17/3/2026 பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள், பங்குனி 3ஆம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. ஒருத்தவனுக்கு சின்னதாக இருக்குது, ஒருத்தவனுக்கு பெருசாக இருக்குது. பிரச்சனையை பார்த்தா பயந்து போயிடுவோம், அதை பார்க்கக்கூடாது. ஒரு பழைய மனிதர்கள், அதாவது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் நமக்கு ஒரு நல்ல வழி சொல்லியிருக்கிறாங்க. கடந்த காலங்களில் அறிஞர்கள் நமக்கு ஒரு நல்ல வழி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கோடு ஒன்று இருக்குது, ஒரு கோடு ஒன்று போட்டாச்சு, இது ஒரு பிரச்சனை. இந்த கோடு இது நமக்கு பயமாக இருக்குது. இந்த கோட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு கோடு போடு அப்படின்வாங்க. இது பிரச்சனை, இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கோடு போடு அப்படின்னா அதை நம்மளால் கடக்க முடியும். இதை விட இன்னொன்று இருக்குது, இன்னொரு வழி இருக்குது, இதை விட இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது, இல்லை இதை விட இந்த பிரச்சனையை விட இன்னொரு குறைந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ நம்ம மனசு என்ன பண்ணும், வழி இருக்குன்னு முதல்ல மனசுக்கு பதிவாகும். ஒரு முட்டுச்சந்தில் போய் நிற்கிறோம், ஒன்று போன வழியில் திரும்பி தான் வரணும். அங்கேருந்தான் வந்துட்டோம், முட்டுச்சந்து, திரும்பி போனாலும் மாட்ட தான் போகிறோம். இப்படி தான் நம்ம மனசு தோணும். ஆனால் ரியல் வந்து அது இல்லை. மனசு நம்மளை ரியலாக என்ன பண்ணுதுன்னா இப்படி ஒரு விஷயத்தை யோசிக்க வச்சிருக்கு. ரியல் என்ன அப்படின்னா, நம்ம வேகமாக ஓடுனதில் நேராக முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்டோமே தவிர முட்டலை, முட்டுச்சந்தில் போய் நின்றுட்டோம். ஆண்டவே போகும்போதே ஒரு ரெண்டு பக்கம் வழி இருந்தது. நம்ம வேகமாக ஓடினதுனால அந்த ரெண்டு பக்கம் வழியை பார்க்க மறந்துட்டோம். இவ்வளவு தான் சிம்ம ராசிக்கு இப்போ நடந்தது. நமக்கு ஆண்டவன் வழி சொல்றாங்க, நமக்கு ஆண்டவன் வழியை கொடுக்கறாங்க. இது நல்ல குரு மூலமா கொடுக்கறான், நல்ல நண்பர்கள் மூலமா கொடுக்கறான். நல்லவங்க உலகத்துல இருக்காங்கப்பா. இல்லைன்னா மழை பெய்யுமா?
நல்லவங்க இல்லாமையா இருக்கா இங்கே? அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பயிர் பார்த்தீங்கன்னா வயலில் பயிர் நிறைய வளர்ந்துருக்கும், விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு பெரிய விவசாயி வருவார், என்னடா வயல் என்னடா போனியாடா அப்படின்னு கேட்பார் பெரிய விவசாயி. இந்த சின்ன விவசாயி, ஆரம்ப கால விவசாயி சொல்லுவார், ஆ நல்லா வளைஞ்சிருக்குங்க அப்படின்னுவான். உடனே அந்த அனுபவ விவசாயி சொல்லுவார், நல்லா உத்து பாருடா, அதில் நிறைய களை இருக்குடா, பயிர் மாதிரியே இருக்கக்கூடிய பச்சை பயிர் மாதிரி இருக்கக்கூடிய சில பச்சை இலைகள் தேவையில்லாத செடிகள் அங்கே இருக்குடா, அந்த களை எடு அப்படின்னுவார். இவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ இவ்வளோ நாளும் நிறைய பயிர் வளர்ந்துட்டு நம்பிட்டு இருந்தோமா, அப்போ எல்லாம் போச்சா அப்படின்னுவான். அப்போ அதுக்கு பெரிய விவசாயி சொல்லுவார், ஒரு கதிரில் 100 தானியம் 100 நெல் வருதுன்னா களையை எடுத்துட்டின்னா அந்த ஒரு கதிரில் 500 தானியம் வரும்டா, அது நல்ல இன்னும் விலாசமா விசாலமா அது வளரும்டா, களையை எடு அப்படின்னுவார். எதுக்கு இப்போ இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல சிம்மராசிக்கு சொல்கிறேன்னா, இது களை எடுக்கும் நேரம். நம்ம வாழ்க்கையில் சில புல்லுருவிகள், கெட்டவர்கள், நயவஞ்சகர்கள், வீணா போனவன், நம்ம பக்கத்திலே ஜிஞ்சா அடிக்கிறவன், நமக்கு எப்போ பார்த்தாலும் சர்வ காலமும் நம்மளை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறவன், நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னே பார்த்துக்கிட்டே இருக்கிறவன், நம்மளை எப்போ பார்த்தாலும் டேஞ்சர் ஜோன்லேயே வச்சுருக்கிறவன், இவனையெல்லாம் இப்போ தூக்கணும். இதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா? நான் தான் இப்போ சொன்னேன், நேராக சந்தில் போயிட்டீங்க, ஆனால் நீங்கள் முட்டிக்கலை, போன ஸ்பீடு கரெக்டு தான், ஆனால் வேகமாக போனதுனால ரெண்டு வழி இருந்ததை விட்டுட்டோம். இப்போ மீண்டும் திருப்பி வாங்க, எடுத்த என்ன முடிவு எடுத்தீங்களோ திருப்பி அந்த முடிவை மீண்டும் இப்போ எடுங்க. என்ன சார் ஏற்கனவே தான் முடிவு எடுத்துட்டேனே, திருப்பி திருப்பி அந்த முடிவை ஏன் எடுக்க சொல்றியே? இப்போ குரு என்ன சொல்கிறாருன்னா, பகவான் சிவனுடைய அருள், கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு சொல்லித்தரது என்னன்னா, நீ எடுத்த விஷயத்தை திரும்பி இன்னொரு தடவை யோசி, அதில் தான் உனக்கு பாயிண்ட் கிடைக்க போகுதுங்கிறார். ஏன்னா நீ ஒன்றே வழி இருக்கு, அகம் பிரம்மாஸ்மி, நீ கடவுள், உன்னை தாண்டி தான் எல்லாமே.
அப்போ நீ உனக்குள்ள வழி கிடைக்க போகுது. அப்போ நீ எதையாவது இழந்திருக்கியா? உன் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கா? உன் மன வாழ்க்கை திருப்தி இல்லாமல் இருக்கா? அரசியலில் உனக்கு அங்கீகாரம் இழந்துருவோன்னு பயம் இருக்கா? அரசியல் நமக்கு ஸ்தம்பிக்கும்னு பயம் இருக்கா? அரசியலில் நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறியா? என்ன நினைக்கிற? கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் சர்வீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறியா? சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறியா? கடவுள் கூட கைவிட்டுட்டாருன்னு நினைக்கிறியா? Don't feel, don't feel, don't feel. இப்போ நம்ம ஒன்றே ஒன்று தான் திங்க் பண்ணணும். இந்த குரு வக்கரம் அடைஞ்சிருக்காரு, அப்போ நமக்கு நல்லவர்கள் வழி சொல்ல போகிறாங்க. எப்படி? நீ விட்ட இடத்துல திரும்பி தேடு தங்கம், போன வழியில் திரும்பி வா தங்கம். அங்கே ரெண்டு வழி காத்திருக்கும் தங்கம் உனக்கு. ஏதோ ஒரு வழியில் நீ தப்பிச்சுக்கலாம், நீ மாட்டிக்கல தங்கம். கடவுள் வழி கொடுக்கிறார் தங்கம். அவன் கொடுக்கிற வழியை நம்ம புரிஞ்சிக்காம போயிட்டோம் தங்கம். அவன் விடமாட்டான் தங்கம். உன்னை நல்ல வழியில் ஏற்படுத்தும் வரை கடவுள் ஓய மாட்டான். இதுதான் இந்த குரு உமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. உம்மை நல்ல வழியில் உமக்கு நல்லது நடக்கும் வரை கடவுள் ஓய மாட்டார். உனக்கு எப்படியோ ஒரு விஷயத்தை நல்லதை காட்டிக்கிட்டே இருப்பார். அப்ப இந்த கலையை எடுத்துட்டோம்னா இந்த ஒரு அந்த கதிர் பார்த்தீங்கன்னா நல்ல பயிர் நிறைய வந்து அறுவடை நல்லா இருக்கும்ல. அறுவடை பண்ண போறீங்க. அறுவடைக்கு முன்னாடி இப்போ பயிர் வளையிற நல்ல விளையிற நேரம். இந்த பதிவு பார்க்குறீங்க. மனசில் இருக்கிற கெட்டதாக இருக்கட்டும், மனசில் சில பேரை நினச்சி புழுங்கிக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் தூக்கி எறிங்க. இவங்களையெல்லாம் எங்கே வைக்கணுமோ அங்கே வைங்க. உங்கள் உழைப்பு மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் முயற்சி மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மீது நம்பிக்கை வைங்க. சிவபெருமான் உங்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கார், அந்த பகவான் வச்சிருக்கிறார். அந்த பகவான் உங்களை உயர்த்த போறார். அதை தான் இந்த குரு உங்களுக்கு இந்த நேரத்தில் தெளிவுபடுத்துகிறார். இந்த பதிவை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்க்குறீங்க அப்படின்னா இதுதான் அவர் சொல்றது. Don't feel, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உனக்கு மீண்டும் வழி கொடுக்கிறேன், விட்டதை பிடிக்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாது? யாராவது நம்மளை மெஸ்மரிசம் பண்ணாலோ, யாராவது உனக்கு இதெல்லாம் நடக்காது, நீ இதுக்கெல்லாம் உனக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னாலோ, இல்லை யாராவது நம்மளை ஏதாவது கோபப்படுத்த நினைச்சாலோ, அவர்களை வெட்டி தள்ளும், அவர்களை விட்டு விலகும். வேண்டாம், அந்த உறவு நமக்கு வேண்டாம். காய்க்காத ஒரு கிளையில இருக்கிறத விட காய்க்காத ஒரு கிளை, அந்த மரத்துக்கு அது சுமை, அந்த சுமை அவ்வளவுதான். இதை புரிஞ்சுக்கிங்க. சிம்மராசிக்காரர்கள் வழி கிடைக்க போகுது. காஞ்சி மகா பெரியவர் உடைய பாட்டு ஒன்று இருக்கும், விழி கிடைக்குமா. அடுத்த வரி, கண்டிப்பாக பகவானுடைய விழி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், அதனால உங்களுக்கு வழி கிடைக்கும். புரியுதா? காஞ்சி மகா பெரியவர் உடைய விழி உங்களுக்கு கிடைக்க போகுது, அதனால் உங்களுக்கு வழி கிடைக்க போகுது. அவருடைய பார்வை படப்போகுது, கடவுளுடைய பார்வை படப்போகுது, பகவான் சத்யசாயுடைய பார்வை படப்போகுது, பகவான் சீரடி சாய்பாபாவுடைய பார்வை படப்போகுது, பகவான் சிவபெருமானுடைய பார்வை படப்போகுது, பகவான் ராகவேந்திரருடைய பார்வை படப்போகுது. அதனால் உங்களுக்கு வழி கிடைக்க போகுது. நம்புங்க, நல்லது நடக்கும். சிம்மத்திற்கு ஒரு வழி கிடைக்கும்.